இதற்கு தந்ததற்கு பிறகு பனையூரில் இன்று நடைபெறுகிற தமிழக வெற்றிக் கழகத்தின் குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு வந்திருக்கிறது அதில் கலந்து கொள்ள வந்திருக்கிறேன் கூட்டம் முடிந்ததற்கு பிறகு கூட்டம் முடிந்ததற்கு பிறகு கூட்டம் முடிந்ததற்கு பிறகு நான் என்ன செய்தி சொல்ல வேண்டுமோ சொல்லுகிறேன் பரப்புரை செயலாளராக இத்தகாலம் சமீபித்து விட்டது முதன்மை சக்தியாக இருக்கிற தாவேக்காவை வெற்றி சமவெளிக்கு கொண்டு வர ஒரு துப்பாக்கியின் ஓசையை விட அதிகமாக ஒரு புயலின் வேகத்தோடும் பயணிப்பதற்கு கனவுகளோடு களத்துக்கு வருகிறேன் கிடையாது அதிகமா நான் விமர்சனத்தினாலேயே வளர்ந்தவன் தான்